இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சீனா தேசத்தைச் சேர்ந்த ஜவ் குன்ஃபி என்னும் பெண் ஐந்து வயதாக இருக்கும் பொழுது அவளுடைய அம்மா மரித்து விட்டார்கள். அப்பாவின் பராமரிப்பில் அவள் வளர்ந்து வந்தாள். தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது நடந்த விபத்தில் அவளுடைய அப்பாவின் பார்வை பறிக்கப்பட்டது. அதுவரை நன்றாக படித்துக் கொண்டிருந்த ஜவ் என்னும் அந்த பெண் படிப்பை நிறுத்திவிட்டு இளம் வாலிப பிராயத்திலேயே ஒரு கை கடிகாரம் செய்யும் தொழில் நிறுவனத்தில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். அங்கே அவளுக்கு கை கடிகாரத்தின் மேலுள்ள கண்ணாடி மூடியை சரி செய்யும் வேலை கொடுக்கப்பட்டது. மூன்று மாதங்கள் அந்த வேலையை செய்த போது அதில் வெறுப்பு ஏற்பட்டு தனது வேலையை ராஜினாமா செய்து கடிதம் கொடுத்தாள். கிராமத்து பெண் எழுதிய அந்த ராஜினாமா கடிதத்தை கண்ட அந்த நிறுவனத்தின் மேலாளர் ஆச்சரியப்பட்டு போனார். அந்த கடிதம் அவ்வளவு நேர்த்தியாக எழுதப்பட்டிருந்தது. எனவே அவளுக்கு உடனே பதவி உயர்வு கொடுத்து அந்த நிறுவனத்திலேயே வேலைக்கு வைத்துக் கொண்டார். அவள் படிப்படியாக உயர்ந்து தனது இருபத்தி ஒன்றாவது வயதில் அந்த நிறுவனத்தின் இயக்குநராக பணிபுரிய ஆரம்பித்தாள். தனக்கு கிடைத்த பணத்தை சேமித்து வைத்து தன்னுடைய அப்பாவிற்கு அனுப்பி வைத்தாள். அவளுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் தான் சேமித்து வைத்திருந்த சொற்ப பணத்தை வைத்து வாடகை கட்டடம் ஒன்றில் தனது சொந்த தொழிற்சாலையை நிறுவினாள். இப்போது அந்த தொழிற்சாலையில் மொபைல் போன் மற்றும் கம்ப்யூட்டர் ஆகியவற்றில் பயன்படுத்தும் கீறல் விழாத டச் ஸ்கிரீன் தயாரிக்கப்படுகிறது. ஆப்பிள் மற்றும் சாம்சங் போன்ற மொபைல் நிறுவனங்களும் வேறு சில நிறுவனங்களும் டெம்பர்ட் கிளாஸை இவரது நிறுவனத்தில் தான் வாங்குகின்றன. சீனாவிலேயே பணக்கார பெண் என்று சொல்லப்படும் அளவிற்கு அவள் உயர்ந்துள்ளாள். அவளது சொத்தின் மதிப்பு எழுநூறு கோடி டாலர். தான் சிறு வயதில் பாடங்களை படிக்க கவனிக்க ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்த ஆசிரியை ஒருவரை தன் நிறுவனத்தில் பங்குதாரராக மாற்றினாள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எளியவர்களை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர் நம் தேவன். நம்முடைய தாழ்மையில் நம்மை நினைக்கிறவர். நினைப்பதோடு அல்லாமல் குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமரச் செய்கிறவர். அநேகருடைய வாழ்க்கையில் கேட்டால் சொல்லுவார்கள், நான் தாழ்மையில் இருந்தேன், நான் இந்த நிலைமைக்கு வருவேன் என்று ஒரு நாளும் நினைத்ததில்லை, ஆனால் கர்த்தர் என்னை உயர்த்தினார் என்று சொல்லுவார்கள். அவ்வாறு நாம் உயர்த்தப்படும் போது ஒரு நாளும் நம்முடைய பழைய நிலைமையை மறந்துவிடக் கூடாது. தேவனிடம் நன்றி மறவா நல்ல இருதயத்தை தாரும் என்று ஜெபிக்க வேண்டும். அவர் செய்த நன்மைகளை நினைத்து தினம்தோறும் அவரை நன்றியோடு துதிக்க வேண்டும்.
ஆம் பிரியமானவர்களே, தேவ கரத்தில் பொறுமையாய் அடங்கி இருக்கிறவர்களை தேவன் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். யோசேப்பை உயர்த்தும் முன் அவனுக்கு எத்தனை சோதனை பாருங்கள். தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறானா என்று பார்த்தார். சகோதரர்களின் பாவத்துக்கு உடன்படுகிறானா அல்லது சேற்றில் மலர்ந்த தாமரையாய் தனித்துவமாய் இருக்கிறானா என்று கவனித்தார். எகிப்திற்கு விற்கப்பட்டு அந்நிய நாட்டிலும் எனக்கு சாட்சியாய் வாழ்கிறானா, வேலையில் உண்மையாயிருக்கிறானா என்று உற்று நோக்கினார். பாவத்தை குறித்து அவனது மனநிலை எப்படி இருக்கிறது என்று போத்திபாரின் மனைவியை வைத்து சோதித்து பார்த்தார். சிறையில் அவனது பொறுமையை பார்த்தார். இத்தனை டெஸ்ட் வைத்து அதிலெல்லாம் வெற்றி பெற்று இன்னும் தனது கரத்திற்குள்ளேயே அடங்கி இருந்த யோசேப்பை தேவன் தேசத்திற்கே ஆசீர்வாதமாய் உயர்த்தினார். நாம் எந்த வேலை செய்தாலும் ஆண்டவருக்கு உண்மையாய் வேலை செய்யும் போது தேவன் நம்மையும் உயர்த்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களுடைய வேலையில் கர்த்தாவே உண்மையாய் காணப்படக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. கொஞ்சத்திலே ஆண்டவரே உண்மையாய் இருக்கும்போது அநேகத்தின் மேல் அதிகாரியாய் நீர் மாற்றுகிறீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரமப்பா. நாங்களும் கூட ஏற்ற காலத்தில் உயர்த்தப்படும்படிக்கு உம்முடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.